ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, ஒரு கிஸ் கொடு. நோ, அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி கொடுப்பா, இப்ப நீ கொடு.
ஆகுனா எப்ப பார்த்தா வயிறு வலி வயிறு வலின்னு சொல்றது. வயித்துல ஒண்ணு இல்லைன்னா வயிறு அப்படிதான் வலிக்க செய்யும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், அப்பதான் வயிறு வலி சரியா போகும். என்னங்க ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லை, எனக்கு இப்போதான் ஒன்று தோணுது, உனக்கே அடிக்கடி தலை வலிக்குதுன்னு.
சும்மா ஏன் தோசை திருப்பி போடுறோம் தெரியுமா? அதெல்லாம் திரும்ப முடியாத தான் நம்ம திரும்ப போடுறோம்.
எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்கு.
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
கொஞ்சம் காலட.
கல்யாணம் பண்ணி ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன வேலைக்காரி ஆக்கிட்டீல.
எல்லா வேலையும் நான் தானே பாக்குறேன்.
எல்லா வேலையும் பாக்குறவன் வேலைக்காரன்னா அப்ப வேலைக்காரன் முன்னாடி வேலைக்காரி தானே.
ஏங்க, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு இலவசமாக தானே கிடைச்சிட்டு இருந்தது?
ஆமாம்.
ஆனால் இந்த காலத்தில் படிப்பு காசு கொடுத்தாதான் அப்படின்னு வந்துருச்சுங்க. இதுக்கெல்லாம் யார் காரணங்க?
எல்லாம் ஒன்ன மாதிரி ஆள் தான்.
எது நானா? எப்படி?
ஆமாம், நம்ம பிள்ளைங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்காம ஏன் பிரைவேட் ஸ்கூலில் சேர்த்த?
என்னங்க எப்படி கேட்டுப்பிட்டீங்க? உங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் சொந்தக்காரங்க, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே பிரைவேட் ஸ்கூலில் தாங்க சேர்த்திருக்காங்க. நாம மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தனோம்னா நம்ம கௌரவம் என்ன ஆவறது?
ஆ, இந்த கௌரவம் தான் படிப்பை காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கு. ஏன் பிள்ளை சோகமாக இருக்க?
நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயர் செத்து போயிட்டாராங்க.
செஞ்ச பாவம் அப்படி. ஆ சொல்லுப்புல. ஆ, நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? ஆ, நான் மட்டும் தான் இருக்கேன். யார் என் பொண்டாட்டியா? அவளாம் வெளியில் போயிட்டா. எது முத்தம் வேணுமா? இந்தா தரேன். வந்துச்சா? என்ன என்னை பார்க்கணும் போல இருக்கா? இந்தா போட்டோ எடுத்து அனுப்புகிறேன்.
என்ன எழுதியிருக்காரு?
பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே வந்த பின்னாடி தான் நம்மளுக்கு ஒரு தோணும், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்தா நல்ல மாடலா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி.
ரொம்ப அருமையான பதில், அருமையான பதில்.
சாமி, நான் என்ன பண்ணாலும் என் புருஷன் என் கூடவே இருக்கணும். அப்படி என் கூட இல்லைன்னா அவர் உங்க கூட இருக்கணும்.
ஏங்க, இந்த சினிமாவுக்கும் கல்யாணத்துக்கும் என்னங்க வித்தியாசம்?
ஆ, இப்போ கேட்டிய சரியான கேள்வி. சொல்கிறேன் கேட்டுக்க.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சினிமாவில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது பிறகு தான் கல்யாணம் நடக்கும்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
ஆனால் நிஜத்தில் கல்யாணம் ஆன பிறகு தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும்.
என்னதான் நம்ம கழட்டி விட்டுட்டு போனாலும் நாம் திரும்ப வர வரைக்கும் அதே இடத்துல காத்துட்டு இருக்கிறது.
செருப்பு.
ஆ.
வெளியே கழட்டிட்டு போயிடுறோம், திருப்பி வந்து மாட்டுற வரைக்கும் அதே இடத்துல தானே கிடக்கும். அதான் சொன்னேன்.